சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தேசிய நெடுஞ்சாலையோர பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மீரா மைதீன். வணக்கம் மீரா மைதீன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகைகளில் ஹிந்தி எழுத்துக்கள் கருப்பு மைகளால் அழிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளில் மட்டுமே பெயர் பலகைகள் இருந்து வந்த நிலையில் தற்சமயம் புது சாலை புனரமைப்புக்கு பிறகு ஹிந்தி சேர்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருப்பத்தூரிலிருந்து சிவகங்கை செல்லும் பகுதிகளில் காட்டாம்பூர், தானிப்பட்டி, திருக்கெஸ்டியூர், அரளிக்கோட்டை என பல்வேறு பகுதிகளில் புதிதாக வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகைகளில் இந்தி எழுத்தும் சேர்க்கப்பட்டதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தி எதிர்ப்பாளர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளை தவிர்த்து இந்தி எழுத்துக்களை கருப்பு மையங்களால் அழித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மீரா மைதீன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.